Hi friends, good morning. Welcome to Indhu'sinfo. ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு பற்றின செய்தி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தமிழக அங்கன்வாடி வேலையில் ஆள் சேர்ப்புங்க 2024. இப்போ பாருங்கள், அங்கன்வாடியில் வந்து இந்தியா முழுக்க வந்து வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ரெக்யூர்மெண்ட்டுக்கு என்னென்ன நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க, 40,000 வேக்கன்ட் கிட்டே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலையும் அதில் ஒரு சில வேக்கன்ட் இருக்குது. ஸோ அதோட செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஜாப் என்னென்னா worker, mini worker, helper and then வந்து சூப்பர்வைசர் ஜாபும் இந்த டைம் வந்திருக்குங்க. நம்ம ஐடிக்கு வாலண்டியரில் டிகிரி முடிச்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த சூப்பர்வைசிங் ஜாப்க்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா டிகிரி முடிச்சுட்டு அங்கன்வாடி பால்வாடியில் வேலை செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ சூப்பர்வைசர் ஜாப் வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் இருந்தீங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். லாஸ்ட் டேட் இன்னும் சொல்லலை. அதாவது என்றைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போதைக்கு வேக்கன்ட் நோட்டிஃபிகேஷன் தான் வந்திருக்கு. ஒரு சில டேஸ்லேயே வந்து ஜாயினிங் அந்த ஃபார்ம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் போய் ஃபார்ம் கலெக்ட் பண்ணி அதை ஃபில் பண்ணி கொடுக்குறதா இருக்கும். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன, என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் தேவைப்படும், so age relaxation, age limit என்ன, இதெல்லாம் பார்க்கலாம். பாருங்கள், டிபார்ட்மெண்ட் என்னென்னா Ministry of Women Child and Development. இதில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிற department. Post name Anganwadi recruitment 2024. Total அதாவது இந்தியா ஃபுல்லாக வேகன்சிஸ் வந்து 40,000 இருக்குது. அதில் வந்து ஸ்டேட் ஒவ்வொரு மாநிலத்துலேயும் ஸ்டேட் வைஸ் வந்து வேக்கன்ட் இருக்கும். ஸோ அதில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட வேகன்சி இருக்குங்க. ஸோ லிஸ்ட்டு வந்ததும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளோ வந்திருக்குன்னு. இது வந்து அங்கன்வாடி சூப்பர்வைசர் ஜாபுக்கு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கிராஜுவேஷன் டிகிரி முடிச்சிருக்கணுங்க. எந்த ஸ்ட்ரீமாக இருந்தாலும் ஓகே, பட் கிராஜுவேஷனாக இருக்கணும். அண்ட் then anganwadi ஒர்க்கருக்கு இப்போ ஆல்ரெடி நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களாம் 12th pass ஆகிருந்தாலே ஓகே, மினி ஒர்க் இருக்கும். அங்கன்வாடி ஹெல்ப்பர் வேலை, அவங்களுக்கு உதவியாளராக இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து 5th standard இல்லை 8th standard. So இது வந்து பர்டிகுலர் எக்ஸாக்டாக பார்க்கணுன்னா நம்ம வெப்சைட்டில் போய் தான் பார்க்கணும். அண்ட் then selection process எப்படி இருக்கும்னா சூப்பர்வைசருக்கு மட்டும் ரிட்டன் எக்ஸாம் இருக்கிறதா இருக்கும். மற்றபடி டெஸ்ட் பேஸ்டாக தான் இருக்கும். ஒர்க்கர், ஹெல்ப்பர் இவங்களுக்கு எல்லாமே ஜஸ்ட் அவங்களுடைய சர்டிஃபிகேட், அவங்க மார்க் லிஸ்ட், அது நம்ம அதை பேஸ் பண்ணி தான் அவங்கள செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ சூப்பர்வைசராக இருந்தால் மட்டும்தான் ஏதாவது எக்ஸாம்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. இன்னும் அஃபிஷியலாக வந்து எதுவுமே வரல. அஃபிஷியலாக வந்தது நான் உங்களுக்கு அகைன் வந்து இன்னொரு வீடியோ போடுறேன். ஏன்னா இது ஒரு நல்ல ஜாபு, கவர்மெண்ட் ஜாபு. ஸோ இதுக்கு யார் யார் வந்து கிராஜுவேட்டாக இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 21 இயர்ஸ்லேருந்து அப்ளை பண்ணலாங்க. அப் டு 45 இயர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு சில கேஸ்ட் வைஸ் வந்து ரிலாக்ஸேஷனும் கொடுப்பாங்க. அந்த ஏஜில் கொஞ்சம் முன்னாடி பின்னாடி 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் அப்படி இருக்கும். ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து இந்த நீங்கள் ஏஜ் லிமிட்லாம் பார்க்கலாம். And then salary, ladies supervisor ஜாப்க்கு வந்து 20,000லேருந்து சேலரி இருக்குது, அப் டு 40 வரை இருக்கலாம். அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து 15,000லேருந்து சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மினி ஒர்க்கருக்கு 3 to 6, ஹெல்ப்பருக்கு வந்து 3500 வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ இதில் என்னென்னா எக்ஸாக்ட் சேலரி ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்ததும் அதில் நான் உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு எக்ஸாக்ட் சேலரி என்னன்னு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து ஏஜ் ரிலேட்டட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். Three recent passport size photographs இருக்கணும். Full address and introduction of the applicant, அந்த ஃபார்ம்லேயே வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ணி இதெல்லாம் தான் அட்டாச் பண்ணணும். 10th mark sheet and certificate, அதன் ஐடென்டி கார்டு, ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டோ, டிரைவிங் லைசன்ஸ், பேன் கார்டு எது வேணால் ஐடி ப்ரூஃப்க்கு இவங்க தான் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவோட அதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கணும். அண்ட் then விடோவாக இருக்கிறவங்க, அபாண்டன்மெண்ட் ஆச்சு, அதாவது விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவர்கள், அந்த மாதிரி யாராச்சும் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்லேருந்து இஷ்யூ பண்ண ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் இருக்கணும். அண்ட் then எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் வந்து இஷ்யூ பண்ணணும். எஸ்சி, ஓபிசி, மைனாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ் இருக்கணும். Mandatory attested photo copies of BPL card and then address proof இருக்கணும். எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட். ஸோ இந்த ப்ரூஃப் எல்லாம் பேஸ் பண்ணி தாங்க அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. So merit list and then இது மாதிரி விதவைகள் இவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எக்ஸாமினேஷன் ஃபீ பொறுத்த வரைக்கும் வந்து நோட்டிஃபிகேஷன் தான் செக் பண்ண இப்போதைக்கு எல்லா ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கும் ஃப்ரீன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி நோட்டிஃபிகேஷன் ஏதாவது மினிமம் சார்ஜஸ் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். அண்ட் then phone நம்பர்ஸ்லாம் இதெல்லாம் என்ன ஏதாவது என்கொயரி இருந்துச்சுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அஃபிஷியலாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கிடைக்கணும்னு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். வேறு ஏதாவது நியூஸ் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். Thank you, bye.